செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் தமிழகம் வெற்றி கழகம் கட்சி என அறிவித்ததை கொண்டாடும் விதமாக பம்மல் தெற்கு பகுதி கழக சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். விஜய் தலைமையிலான அரசியல் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டார் விஜய். அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்காக விஜய் மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் ஆவணங்களை சமர்ப்பித்தார். இதனை கொண்டாடும் வகையில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் பம்மல் தெற்கு பகுதி கழக சார்பில் பகுதி தலைவர் கண்ணன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் பங்கேற்று பம்மல் மூங்கில் ஏரி அருகே பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் பம்மல் பகுதி கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு தளபதி விஜய் வாழ்க என கோஷங்கள் எழுப்பி கொண்டாடினர். உடன் இந்நிகழ்ச்சியில் ஜெகன், நவீன்ராஜ், ஞானபிரகேஷ், சிவா, ஆகாஷ், தனுஷ், ஹரிஷ், ஜெயசூர்யா உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
நாளைய முதல்வரே, நாளைய முதல்வரே, நாளைய முதல்வரே, எங்கள் தளபதி, எங்கள் தளபதி, எங்கள் தளபதி, எங்கள் தளபதி, எங்கள் தளபதி. தமிழக வெற்றி கழகம், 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 தமிழக வெற்றி தமிழக வெற்றி கழகம், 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 தமிழக வெற்றி கழகம்.
வாங்க வாங்க லட்டு வாங்க லட்டு வாங்க.
தளபதி, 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 தளபதி.
தளபதி, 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 தமிழக வெற்றி கழகம், வெற்றி கழகம், தமிழக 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 வெற்றி கழகம்.